சிதம்பரத்தின் நம்பர் ஒன் டியூஷன் சென்டரான Kalam Tuition Center YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். மணி மேக் மெனி திங்ஸ்னு ஒரு பிளேலிஸ்ட் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இப்போ நம்ம வந்து ஒரு புக்கோட ரிவ்யூ பார்க்க போகிறோம். என்ன புக் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, the seven habits of highly effective people அப்படின்னு ஸ்டீஃபன் ஆர் கான்வே அவர் எழுதின புக்கு தான். ஏற்கனவே முக்கியமான புக்ஸ் மட்டும்தான் நான் உங்களுக்கு வீடியோஸில் போட்டுட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் என்னோடய ஓன் தாட்ஸாக நிறையா வீடியோஸும் போட்டுட்ருக்கேன். டெய்லி டென்த்து பிள்ளைங்களுக்கு டியூஷன் எடுத்துகிட்டு இருக்கோம் லைவில். யாராவது தெரிஞ்சவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அமேசான்லேயும் இந்த புக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. லிங்க்கை வந்து கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். தேவைப்பட்டால் வாங்கிக்கோங்க. கிண்டில் எடிஷன்லேயும் கிடைக்கிது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்க வாழ்க்கையோட மிக முக்கியமான இலக்குகள் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? இல்ல சூழ்நிலைகள் இழுத்துட்டு போற போக்குல ரியாக்ட் பண்ணிட்டே ஓடிட்டு இருக்கீங்களா? வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான அலசல்குள்ள போக போறோம். ஸ்டீஃபன் ஆர் கவி எழுதின உலக புகழ்பெற்ற ஒரு புத்தகம்.
ஆமா, அதிக ஆற்றல் வாய்ந்த மனிதர்களின் ஏழு பழக்கங்கள். நாகலட்சுமி சண்முகம் ரொம்ப அழகா தமிழ்ல மொழிபெயர்த்திருக்காங்க.
கரெக்ட். இந்த புத்தகம் வந்து லட்சக்கணக்கான பேரோட வாழ்க்கையில ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. தனிப்பட்ட வாழ்க்கை, தொழில் வாழ்க்கை ரெண்டுலயுமே. நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த புத்தகத்துல இருக்கிற முக்கியமான கருத்துக்களை பிரிச்செடுத்து உங்க அன்றாட வாழ்க்கைக்கும் உங்க சிந்தனைக்கும் பயன்படுற மாதிரி சில விஷயங்களை பார்க்கறது தான். இது வெறும் சம்மரி இல்ல.
நிச்சயமா. இது வந்து மேலோட்டமான டிப்ஸ் பத்தி மட்டும் பேசுற புத்தகம் இல்ல. நம்மளோட அடிப்படை கண்ணோட்டங்கள், அதாவது பாரடைம்ஸ், அப்புறம் குணநலன்கள், கேரக்டர், மாறாத கொள்கைகள், பிரின்சிபிள்ஸ், இது மேல வாழ்க்கைய அமைச்சுக்கிறது எவ்வளவு முக்கியம்னு ஆழமா சொல்லுது.
ம்
முக்கியமா அந்த உள்ளிருந்து துவங்குதல், ஐ இன்சைட் அவுட் அப்ரோச், மாற்றம் நமக்குள்ளிருந்து தான் வரணும்னு சொல்லுது.
ரொம்ப சரி. அப்போ அந்த கண்ணோட்டங்கள் பத்தி முதல்ல கொஞ்சம் பேசுவோமா? கவி சொல்ற மாதிரி தப்பான மேப் வச்சுக்கிட்டு.
ஆமா, எவ்வளவு வேகமா போனாலும் கரெக்டான இடத்துக்கு போக முடியாது. நம்ம கண்ணோட்டம் தான் நம்ம உலகத்தை பத்தின நம்ம மேப்.
உண்மைதான். நாம உலகத்தை அப்படியே பார்க்கறது இல்ல, நாம எப்படி இருக்கோமோ அப்படி தானே பார்க்கறோம்.
கரெக்ட். இதுக்கு அந்த புத்தகத்துல ஒரு நல்ல உதாரணம் இருக்குமே, அந்த இளம் பெண்ணா இல்ல வயசான பெண்ணா படம்.
ஆமா ஆமா.
ஒரே படம் தான், ஆனா சிலருக்கு இளம் பெண் தெரிவாங்க, சிலருக்கு வயசானவங்க. இதுக்கு காரணம் அவங்களோட முன் அனுபவம், இல்லனா அவங்களுக்கு கொடுத்த குறிப்பு.
ம்
இது ஒரு சின்ன உதாரணம் தான், ஆனா யோசிச்சு பாருங்க, உங்க வாழ்க்கைய பத்தின உங்க கண்ணோட்டங்கள், பணம், வெற்றி, உறவுகள் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அது உங்க நிஜத்தை எப்படி உருவாக்குது?
நம்ம பார்வைதான் சரிங்கிற நிலப்பிலேயே பல சமயம் இருக்கும்.
இது நீங்க சொன்ன அந்த குணநலன் நெறி, ஆளுமை நெறி விவாதத்தை கொண்டு வரது இல்லையா? முன்னாடிலாம் நேர்மை, நீதி மாதிரி குணங்களுக்கு முக்கியத்துவம்.
ஆமா, கேரக்டர் எத்திக். ஆனா இப்ப கொஞ்ச காலமா பாத்தீங்கன்னா public image, skills, techniques, personality ethic தான் அதிக கவனம்.
இதனால என்ன பிரச்சனை?
கவி என்ன சொல்றாருன்னா, இந்த ஆளுமை நெறி உத்திகள்லாம் தற்காலிகமான வெற்றி கொடுக்கலாம். ஆனா உண்மையான நீடிச்ச வெற்றிக்கு வந்து குணநல நெறி தான் பேஸ். இன்டெகிரிட்டி, ஹியூமிலிட்டி, கரேஜ் மாதிரி விஷயங்கள் தான் முக்கியம்.
ஓ, வேறு மாதிரி சொல்றீங்க.
ஆமா, வே நல்லா இல்லைன்னா மரம் நிக்காதுல்ல. வெறும் டெக்னிக்ஸ் மட்டும் வச்சு உறவுகளையோ பெரிய வெற்றியையோ ரொம்ப நாள் மெயின்டைன் பண்ண முடியாது. குணம் தான் முக்கியம். அஸ்திவாரமே அதுதான்.
சரி, இந்த அஸ்திவாரத்தோட முதல் பழக்கத்துக்கு வருவோம். முன்யோசனையுடன் செயலாற்றுதல், Be Proactive. இது சும்மா சுறுசுறுப்பா இருக்கிறது இல்லையா?
இல்ல இல்ல, அதுக்கும் மேல. இது வந்து நம்ம வாழ்க்கைக்கான முழு பொறுப்பையும் நாமளே ஏத்துக்கிறது. சூழ்நிலைகள் நம்மள கண்ட்ரோல் பண்ணல, நம்ம தேர்வுகள் தான் நம்மள உருவாக்குதுன்னு உணர்றது.
ம்
இதுக்கு விக்டர் பிராங்கல் அனுபவத்தை கவி சொல்றாரு. அந்த நாசி வத முகாம்ல கூட அந்த கொடுமைக்கு நடுவுலையும் தூண்டுதலுக்கும் ஸ்டிமுலஸ், நம்ம எதிர்வினைக்கும் ரெஸ்பான்ஸ்க்கும் நடுவுல ஒரு இடைவெளி இருக்கு.
ஆமா.
அந்த இடைவெளியில நம்ம பதில தேர்ந்தெடுக்கிற சுதந்திரம் நமக்கு இருக்குன்னு உணர்ந்தாரு. அந்த சின்ன இடத்துல தான் நம்ம வளர்ச்சி, நம்ம சந்தோஷம், நம்ம சுதந்திரம் எல்லாமே இருக்கு.
மரபியல், சைக்காலஜி, சூழல் இதெல்லாம் நம்மள பாதிக்கலாம், ஆனா தீர்மானிக்க வேண்டியதில்ல.
கரெக்ட். அந்த சுதந்திரத்தை நாம எப்படி யூஸ் பண்றோங்கிறது தான் முக்கியம்.
நம்ம பேசுற மொழிய கவனிச்சாலே இது புரியும்னு சொல்றீங்க இல்லையா? என்னால முடியாது, அவன் கடுப்பேத்துறான்.
ஆமா, அதெல்லாம் ரியாக்டிவ் மொழி, சூழலால பாதிக்கப்பட்டவங்க பேசுறது. இதுவே ப்ரோஆக்டிவானா எப்படி பேசுவாங்க? நான் என்ன செய்ய முடியும்னு பாக்கறேன், என் உணர்வுகளை நான் கண்ட்ரோல் பண்ணுவேன், நான் ஒரு நல்ல பதில தேர்ந்தெடுப்பேன்.
சரி சரி. அப்போ நடைமுறையில இது எப்படி பார்க்கறது? நம்ம நேரத்தை, சக்திய எங்க செலவு பண்றோம்னு பார்க்கணுமா?
ஆமா, உங்க கரிசனை வட்டம், சர்க்கிள் ஆஃப் கன்சர்ன், அதாவது உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாத விஷயங்கள். அப்புறம் செல்வாக்கு வட்டம், சர்க்கிள் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸ், நீங்க மாத்தக்கூடிய விஷயங்கள்.
ம்
நீங்க எதுல கவனம் செலுத்துறீங்க? ப்ரோஆக்டிவ் ஆட்கள் அவங்க செல்வாக்கு வட்டத்துல கவனம் செலுத்தி அதை பெருசாக்குவாங்க. நீங்க மாத்தக்கூடிய விஷயங்கள்ல உங்க கவனம் இருக்கா? இதுதான் முதல் பழக்கத்தோட சவால்.
இதுவே ஒரு பெரிய விஷயம். சரி, ரெண்டாவது பழக்கம், முடிவை மனதில் வைத்து துவங்குதல். Begin with the end in mind. முதல் பழக்கம் நம்மள டிரைவர் சீட்ல உட்கார வச்சான்.
இது வந்து எங்க போகணும்னு டெஸ்டினேஷனை முடிவு பண்ற மாதிரி. இது பர்சனல் லீடர்ஷிப் பழக்கம்.
ஆமா.
எங்க போறோம்னு தெரியாம பயணத்தை ஆரம்பிச்சா எங்க வேணா போய் சேரலாம். ஆனா அது நீங்க விரும்பின இடமா இருக்காது.
உண்மை.
இதுக்கு அடிப்படை என்னன்னா, எல்லாமே ரெண்டு தடவை உருவாக்கப்படுதுங்கிற கொள்கை. முதல்ல மனசுல, அதாவது மென்டல் கிரியேஷன், அப்புறம் செயல்ல, பிசிக்கல் கிரியேஷன்.
ஓ, ஒரு வீடு கட்டுறதுக்கு முன்னாடி ப்ளூ பிரிண்ட் மாதிரி.
கரெக்ட்.
அதே மாதிரி உங்க வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு நீங்க விரும்புறீங்களோ அதுக்கு ஒரு தெளிவான மன வரைபடம், இல்லனா சொந்த குறிக்கோள் வாசகம், பர்சனல் மிஷன் ஸ்டேட்மெண்ட் தேவை.
இதுக்கு கவி சொல்ற அந்த இறுதி ஊர்வல பயிற்சி கொஞ்சம் யோசிக்க வைக்குது. நம்ம வாழ்க்கையோட கடைசியில மத்தவங்க நம்மள பத்தி என்ன சொல்லணும்னு நினைக்கிறோம்?
ஆமா, அது ரொம்ப சக்தி வாய்ந்த பயிற்சி. அது நம்மளோட உண்மையான முன்னுரிமைகள் என்னங்கறத தெளிவுபடுத்துது. நம்ம வாழ்க்கையோட மையம், சென்டர் எதுன்னு முடிவு பண்ண உதவுது.
நம்ம முடிவுகள், நம்ம செயல்கள் எல்லாம் நம்ம ஆழமான மதிப்புகளோட ஒத்துப்போகுதான்னு பார்க்க உதவுது.
ஆமா, உங்க மையம் பணமா, வேலையா, உறவுகளா, இல்ல நிலையான கொள்கைகளா, பிரின்சிபிள்ஸ். கவி வந்து நேர்மை, நீதி மாதிரி மாறாத கொள்கைகளை மையமா வச்சு வாழ்றதுதான் ரொம்ப நிலையானது, சக்தி வாய்ந்ததுன்னு சொல்றாரு.
புரியுது. இது தனி மனித வெற்றிக்கு ரொம்ப முக்கியம். சரி, இப்போ இந்த செவன் பழக்கங்களுக்கும் அடிப்படையா ஒரு கருத்து இருக்குன்னு சொன்னீங்க, பிபிசி சமநிலை.
ஆமா, ப்ரொடக்ஷன் ப்ரொடக்ஷன் கேப்பபிலிட்டி பேலன்ஸ். இது ரொம்ப முக்கியம். இதுக்கு கவி அந்த தங்க முட்டையிடுற வாத்து கதைய சொல்வார்.
ஓ, ஈசாப் கதை.
ஆமா, ப்ரொடக்ஷன் பி அப்படிங்கிறது தங்க முட்டைகள், ப்ரொடக்ஷன் கேப்பபிலிட்டி பிசிங்கிறது அந்த வாத்து. ரெண்டுக்கும் சமநிலை வேணும்.
சரி.
முட்டை மேலேயே கவனம் செலுத்தி வாத்த கவனிக்காம விட்டா வாத்து செத்துரும், முட்டையும் வராது.
ஆமா.
வாத்தையே பாத்துக்கிட்டு முட்டையை எடுக்காம விட்டா நமக்கும் சாப்பாடு இல்ல, வாத்துக்கும் சாப்பாடு இல்ல.
புரியுது. இந்த சமநிலை எல்லா விஷயத்துக்கும் பொருந்துமா?
எல்லாத்துக்கு தான். நம்ம உடல் நலம் பிசி, அதனால கிடைக்கிற ஆரோக்கியம் பி. நம்ம உறவுகள் பிசி, அது மூலமா கிடைக்கிற சந்தோஷம் பி. நம்ம கற்றல் பிசி, அது மூலமா கிடைக்கிற அறிவு பி. எல்லாத்துலயும் இந்த பேலன்ஸ் வேணும்.
ஓ, இது ஏழாவது பழக்கமான Sharpen the Saw, ரம்பத்தை கூர்த்திடுதல் கூட சம்பந்தப்படுது இல்லையா?
கரெக்டா சொன்னீங்க. அந்த நாலு பரிமாணங்கள்ல நம்மள புதுப்பிச்சுக்கிறது, உடல், ஆன்மா, மனம், சமூக உணர்வு, இது எல்லாமே இந்த பிபிசி, அதாவது நம்ம உற்பத்தி திறனை பாத்துக்கிறது தான்.
சூப்பர். அப்போ இந்த பிபிசி சமநிலைங்கிறது ஒரு அடிப்படை விதி மாதிரி. சரி, நாம மூணாவது பழக்கத்துக்கு இன்னும் வரல. அதை பார்த்துட்டு மத்த பழக்கங்களுக்கு போலாமா?
கண்டிப்பா. மூணாவது பழக்கம் முக்கியமானவற்றை முதலில் செய்தல், புட் First Things First. இது பர்சனல் மேனேஜ்மெண்ட் பற்றியது.
ஆமா, ரெண்டாவது பழக்கம் இலக்க நிர்ணயிக்குதுன்னா இது அந்த இலக்கை அடைய நேரத்தை எப்படி நிர்வகிக்கிறதுன்னு சொல்லுது. இதுதான் நிறைய பேர் கஷ்டப்படுற இடம் இல்லையா?
நிறைய பேர். கவி இங்க அந்த நேர மேலாண்மை கட்டம், Time Management மேட்ரிக்ஸ் பத்தி பேசுறாரு. ரொம்ப பிரபலம் அது.
ஆமா, நாலு கட்டங்கள்.
ஆமா, குவாட்ரண்ட் ஐ அவசரம் மற்றும் முக்கியம், நெருக்கடிகள், டெட்லைன்ஸ். குவாட்ரண்ட் டூ அவசரமில்லை ஆனா முக்கியம், தடுப்பு நடவடிக்கைகள், திட்டமிடுதல், உறவுகளை வளர்த்தல், கற்றல்.
அப்புறம் குவாட்ரண்ட் த்ரீ, அவசரம் ஆனா முக்கியம் இல்லை, குறுக்கீடுகள், சில மீட்டிங்ஸு, தேவையில்லாத அழைப்புகள்.
குவாட்ரண்ட் ஃபோர், அவசரமும் இல்ல, முக்கியமும் இல்ல. நேர விரயம், தேவையில்லாத டிவி, சோஷியல் மீடியா.
கரெக்ட். நம்மள பல பேரு ஒன்னு குவாட்ரண்ட் ஒன்னுலயே தீய அணைச்சிட்டு இருக்கோம், இல்லனா குவாட்ரண்ட் த்ரீல ஓடிட்டு இருக்கோம். அவசரமா தெரியற ஆனா முக்கியம் இல்லாத வேலைகள்ல.
ஆனா உண்மையான சக்தி, உண்மையான வளர்ச்சி எங்க இருக்கு?
அது குவாட்ரண்ட் டூல தான் இருக்கு. முக்கியமானது ஆனா அவசரம் இல்லாதது. நீண்ட கால திட்டமிடல், உறவுகளை வளர்க்கிறது, புதுசா கத்துக்கிறது, உடற்பயிற்சி, நம்மள தயார்படுத்திக்கிறது. இங்க தான் நம்ம ப்ரோஆக்டிவா இருக்க முடியும். பிரச்சனைகள் வராம தடுக்க முடியும்.
இதுக்கு நேரம் ஒதுக்குறதான் கஷ்டம், ஏன்னா அது அவசரமா தெரியாது.
ஆமா, அதுக்கு நாம குவாட்ரண்ட் த்ரீ ஃபோர்ல இருக்கிற விஷயங்களுக்கு இல்ல சொல்ல கத்துக்கணும். இதுக்கு தைரியம் வேணும். இதுதான் மூணாவது பழக்கத்தோட சவால்.
இப்போ முத மூணு பழக்கங்களும் proactive, begin with the end in mind, put first things first. இது நம்ம தனிப்பட்ட வெற்றிக்கானது. பிரைவேட் விக்டரி, சுய சுய கட்டுப்பாடு, சுய ஒழுக்கம்.
சரியா சொன்னீங்க. இதுக்கப்புறம் தான் நாம பொது வெற்றிக்கு, பப்ளிக் விக்டரிக்கு போக முடியும். அதாவது மத்தவங்களோட பழகிறது.
அதுக்கு நாலாவது பழக்கம், வெற்றி வெற்றி என சிந்தித்தல். Think Win-Win. இது என்னது?
இது ஒரு மனநிலை, ஒரு மனப்பான்மை. மத்தவங்களோட பழக்கும்போது எனக்கும் நல்லது நடக்கணும், அவங்களுக்கும் நல்லது நடக்கணும், மியூச்சுவல் பெனிஃபிட் அப்படின்னு யோசிக்கிறது.
இது வின் லூஸ், நான் ஜெயிக்க நீ தோக்கணும். இல்ல லூஸ் வின், நீ ஜெய் நான் தோக்குறேன். இல்ல லூஸ் லூஸ், ரெண்டு பேரும் தோக்குறது மாதிரி இல்ல.
ஆமா, அதுக்கெல்லாம் எதிரானது. இதுக்கு தைரியமும் குரேஜ், நம்ம தேவை என்னன்னு சொல்றதுக்கு கருணையும் கன்சிடரேஷன், மத்தவங்க தேவைய புரிஞ்சுக்கிறதுக்கும் வேணும்.
இது எல்லா இடத்துலயும் நடக்குமா? சில சமயம் போட்டி இருக்குமே.
போட்டி இருக்கிற சூழ்நிலைகள் உண்டு, மறுக்கல. ஆனா நீண்ட கால உறவுகள்ல, டீமா வேலை செய்யற இடத்துல எல்லாம் வின் வின் தான் சிறந்த பலனை கொடுக்கும். வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் போட்டி இல்ல, ஒத்துழைப்புக்கான வாய்ப்புன்னு புரிஞ்சுக்கணும். இது வெறும் டெக்னிக் இல்ல, குண சம்பந்தப்பட்டது.
சரி, அடுத்த ஐந்தாவது பழக்கம், முதலில் புரிந்து கொள்ள முயலுங்கள், பிறகு புரிய வையுங்கள். Seek first to understand, then to be understood. இது கம்யூனிகேஷன்ல ஒரு பெரிய புரட்சி மாதிரி இருக்கு.
ரொம்ப ரொம்ப முக்கியமான பழக்கம் இது. எம்பத்தட்டிக் லிஸ்னிங் பத்தி பேசுது, பச்சாதாபத்தோட கேக்குறது.
நம்ம பெரும்பாலும் பதில் சொல்றதுக்காகவே கேட்கிறோம் இல்லையா? இல்லனா நம்ம கருத்தை திணிக்கிறதுக்காக.
ஆமா, அடுத்தவங்க உண்மையில என்ன சொல்றாங்க, அவங்க உணர்வு என்ன, அவங்க பார்வையில இருந்து அந்த விஷயத்த பார்க்க முயற்சி பண்றது தான் எம்பத்தட்டிக் லிஸ்னிங். நாம உடனே ஆலோசனை சொல்ல, தீர்ப்பு சொல்ல, நம்ம கதைய சொல்ல ஆரம்பிச்சிடுறோம்.
ஆனா முதல்ல நம்மள முழுசா புரிஞ்சுக்க முயற்சி செஞ்சா நிறைய பிரச்சனைகள் வராது.
நிச்சயமா. நீங்க அவங்கள புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க உங்க கருத்தை சொல்லும்போது அவங்க அதை கேட்கவும் உங்களை புரிஞ்சுக்கவும் அதிக வாய்ப்பு இருக்கு. இது உறவுகள்ல நம்பிக்கையா பலமா வளர்க்கும்.
இது ஆறாவது பழக்கத்துக்கு அடித்தளமா?
ஆமா, ஆறாவது பழக்கம் ஒத்துழைத்தல், Synergize. இது வெறும் டீம் ஒர்க் இல்லையா?
இல்ல, அதை விட அதிகம். இது கிரியேட்டிவ் கோஆபரேஷன், படைப்பாற்றலோட ஒத்துழைக்கிறது. சினர்ஜினா என்ன? முழுமை வந்து அதன் பாகங்களோட கூட்டுத் தொகையை விட பெருசு. One plus one is equal to three, இல்ல அதுக்கும் மேல.
ஓ, தனித்தனியா செய்யறத விட சேர்ந்து செய்யும்போது இன்னும் பெட்டரா புதுசா ஒண்ணு உருவாகுதா?
இது எப்படி நடக்கும்?
மத்தவங்களோட வேறுபாடுகளை, அவங்க கருத்து, அனுபவம், பார்வை இதையெல்லாம் மதிக்கும் போதுதான் சினர்ஜி உருவாகும். அந்த வேறுபாடுகளை பிரச்சனையா பார்க்காம ஒரு பலமா பார்க்கணும். அப்பதான் புது ஐடியாஸ், சிறந்த தீர்வுகள் வரும். இதுக்கு முன்னாடி சொன்ன பழக்கங்கள், குறிப்பா வின் வின்னும் புரிஞ்சுக்க முயற்சி செய்யறதும் ரொம்ப முக்கியம்.
அருமை. முதல் ஆறு பழக்கங்களையும் பார்த்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் தொடர்ந்து செய்ய நமக்கு சக்தி வேணுமே. அதுக்கு தான் ஏழாவது பழக்கம், ரம்பத்தை கூர்த்தீட்டுதல், Sharpen the Saw.
ஆமா, இது நம்ம நாமே புதுப்பிச்சுக்கிற பழக்கம். நம்ம தான் நம்மளோட பெரிய சொத்து. அந்த மர வெட்டுறவர் கதை மாதிரி.
ரம்பத்தை தீட்டாம வெட்டிக்கிட்டே இருந்தா ப்ரொடக்டிவிட்டி குறைஞ்சிடும்.
அதேதான், நாமளும் நம்மள புதுப்பிச்சுக்க நேரம் ஒதுக்கணும். கவி சொல்ற அந்த நாலு முக்கியமான பரிமாணங்கள்ல.
உடல், ஆன்மா, மனம், சமூக உணர்வு.
கரெக்ட். பிசிக்கல் உடற்பயிற்சி, நல்ல சாப்பாடு, ஓய்வு. ஸ்பிரிச்சுவல் தியானம், இயற்கை, கலை, உங்க கொள்கைகளோட இணையறது. மென்டல் படிக்கிறது, எழுதுறது, பிளான் பண்றது, கத்துக்கிறது. சோஷியோ எமோஷனல் மத்தவங்களுக்கு உதவுறது, பச்சாதாபம், உறவுகள்ல முதலீடு பண்றது. சினர்ஜி. இந்த நாலு ஏரியாலையும் நம்மள தொடர்ந்து கூர்த்திட்டுக்கிட்டே இருக்கணும்.
இதுதான் மற்ற ஆறு பழக்கங்களையும் சரியா செய்ய உதவும். இதுதான் அந்த பிபிசி சமநிலை. நம்மள பிசி பார்த்துக்கிட்டாதான் நம்மால நல்லா உற்பத்தி செய்ய முடியும்.
சரியா சொன்னீங்க. இந்த ஏழு பழக்கங்களும் தனித்தனி இல்ல, ஒன்னோட ஒண்ணு இணைஞ்சது, ஒன்னோட ஒண்ணு வலுப்படுத்துறது. இது ஒரு நேர்கோடு இல்ல, ஒரு மேல் நோக்கிய சுழற்சி, அப்வர்ட் ஸ்பைரல். ஒவ்வொரு தடவையும் நாம கொள்கைகளோட இன்னும் ஆழமா இணையறோம்.
அப்போ இந்த புத்தகம் மொத்தத்துல என்ன சொல்ல வருதுன்னா, மேலோட்டமான டிப்ஸ் இல்லாம நம்ம அடிப்படை பார்வை, நம்ம குணம், இதையெல்லாம் உள்ளிருந்து மாத்தி கொள்கைகள் அடிப்படையில வாழ்ந்தா நீடித்த தனிப்பட்ட மற்றும் பொது வெற்றி அடையலாம்.
ஆமா, ப்ரோஆக்டிவா இருக்கிறது, முடிவை மனசுல வச்சு ஆரம்பிக்கிறது, முக்கியமானதுக்கு முதலிடம் கொடுக்கறது, வின் வின்னு நினைக்கிறது, புரிஞ்சுக்க முயற்சி செய்யறது, ஒத்துழைக்கிறது, அப்புறம் நம்மள நாமளே தொடர்ந்து புதுப்பிச்சுக்கிறது. இது ஒரு வாழ்க்கை முறை.
இது வெறும் தியரி அல்ல, வாழ்க்கையில அப்ளை பண்ண வேண்டிய விஷயங்கள். புத்தகத்துல காவி சொல்ற உணர்ச்சி ரீதியான வங்கி கணக்கு, எமோஷனல் பேங்க் அக்கவுண்ட் பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.
ஆமா, அது ரொம்ப நல்ல உருவகம்.
உங்க முக்கியமான ஒவ்வொரு உறவும், குடும்பம், நண்பர்கள், கூட வேலை செய்யறவங்க, ஒரு பேங்க் அக்கவுண்ட் மாதிரி. அந்த உறவுல நம்பிக்கையை வளர்க்கறதுக்கு நீங்க என்ன டெபாசிட் பண்றீங்க?
அன்பு, மரியாதை, கொடுத்த வாக்க காப்பாற்றுறது, புரிஞ்சுக்கிறது, தப்பு செஞ்சா மன்னிப்பு கேக்குறது, இதெல்லாம் டெபாசிட்.
அதே மாதிரி நம்பிக்கையை குறைக்கிற விட்ராவல்ஸ் என்ன?
மரியாதை குறைவு, பொறுமை இல்லாம இருக்கிறது, மத்தவங்கள மதிக்காம பேசுறது, நம்பிக்கை துரோகம், அவங்க சொல்றத காது கொடுத்து கேட்காம இருக்கிறது.
நீங்க உங்க முக்கியமான உறவுகள்ல இந்த இமோஷனல் பேங்க் அக்கவுண்டோட பேலன்ஸ் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எங்க டெபாசிட் அதிகமா தேவைப்படுது, எந்த விட்ராவல்ஸை நீங்க தவிர்க்கணும். இது ஐந்தாவது பழக்கமான புரிந்து கொள்ள முயற்சிப்பதோட ஒரு நேரடி அப்ளிகேஷன். நீங்க இதை சிந்திச்சு பார்க்கலாம்.